ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் பட்டிக்காட்டு யூடியூபர் தேவிங்க, திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்கிட்ட இருக்க ஒவ்வொரு மாடும் எவ்வளோ பால் கறக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் சொல்கிறேங்க. மாடு வளர்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இதை பற்றி தெரிஞ்சிருக்குங்க. தெரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு கன்றுக்குட்டி காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்த கன்றுக்குட்டி வந்து 4 மாதம் செனைங்க. இதை வந்து டெஸ்ட்டு பார்க்கணும் கண்டிப்பாக. செனை அப்படின்னு 7 மாதம் 8 மாதம் வரைக்கும் விட்டுட்டு அப்புறம் செனை இல்லை அப்படின்னா நம்ம ஏமாந்துடணும். அதனால் 100 நாள் முடிஞ்சதுமே செனை டெஸ்ட்டு பார்த்துக்கணுங்க. இந்த கன்றுக்குட்டியை வந்து ஒரு நாளைக்கு செனை டெஸ்ட்டு பார்க்கறதுக்கு பிடிச்சிட்டு போகணுங்க. இன்றைக்கி வீடியோக்குள்ளே போயிடலாமுங்க. இந்த கன்றுக்குட்டி வந்துங்க நம்ம மாடு போட்ட கன்றுக்குட்டி, நம்ம கட்டுத்தரையிலேருந்து வளர்ந்த கன்றுக்குட்டிங்க. 4 மாதம் செனையாக இருக்காங்க. இன்னும் ஒரு 6 மாதத்துல கன்று போட்டுருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். இந்த மாடு வந்துங்க கன்று போட்டிருக்குன்னு சொல்லியிருப்பேன். கன்று மாடு கெடேரி கன்று போட்டிருக்குங்க. போட்டு வந்து ஒரு 20 நாள் ஆகுதுங்க. எந்த மாடுமே கன்று போடாதையுமே 10 லிட்ரு 15 லிட்ரு கறக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கவே முடியாதுங்க. 10 நாளைக்கு அப்புறம் அதுக்கு நமக்கு தேவையான பக்குவமெல்லாம் கொடுக்கும்போது அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க கறவை திறன் கூடி வருவாங்க. இப்போதைக்கு வந்து கன்றுக்குட்டி குடிச்சிட்ருக்காங்க. காலையில் பொழுதோட நேரம் பால் குடித்தது போக ஏதோ ஒரு 2 லிட்ரு காலையில் 2 லிட்ரு பொழுதோட 2 லிட்ரு அவ்வளோதாங்க வருது. 5 நாள் இன்னும் பக்குவம் பார்க்க பார்க்க கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேங்க. என்னன்னு தெரியலங்க. நம்மளை ஏமாத்திராமல் இருந்தால் போதுங்க. அப்புறம் இந்த மாடு பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் பார்த்த மாடு தான். 23,000க்கு வாங்கின மாடு தாங்க. இவங்க வந்து நம்ம வீட்டோட செல்ல பிள்ளைன்னு சொல்லலாங்க. இப்போதைக்கு நம்ம கறவைக்கு செம்மையாக இருக்கிறது நம்ம கட்டுத்தரையில் இவங்க மட்டும்தாங்க. இவங்க வந்துங்க காலையில் 5, பொழுதோட ஒரு 5:30 6 அந்த மாதிரி கறப்பாங்கங்க. நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா காலையில் பால் குறைஞ்சி போயிடுது, பொழுதோட பால் தாங்க கொஞ்சம் கூட வருது. அது டைமிங் அதனாலயாட்டிருக்குங்க. இவங்க வந்து கன்று போட்டு வந்துங்க 2 மாதம் முடிஞ்சிட்டு 3 மாதம் நடக்குதுங்க. இப்போதைக்கு நமக்கு கறவை அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு இவங்க ஒருத்தர் மட்டும்தாங்க. இவங்க வந்து ஒரு காளங்கன்று ஒன்று போட்டாங்கங்க. அந்த காளங்கன்று வந்து கொடுத்துட்டோங்க. இழுத்து கட்ட முடியல அப்படின்றதுக்காக காளங்கன்றை வந்து கொடுத்துட்டு நம்ம அந்த மாட்டை மட்டும் வச்சு வந்து பால் கறந்துகிட்ருக்கோங்க. இவங்க வந்து நம்ம வீட்டோட செல்ல பிள்ளைன்னு நான் சொல்லிக்கிறேங்க. அப்புறம் அடுத்து பார்க்க போகிற மாடு பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்த மாடுங்க. இந்த மாட்டை பற்றி சொல்லியிருப்பேங்க. இந்த மாடு வந்துங்க 4 மாதம் செனைங்க. இப்போ வந்து இன்னும் கறவையில் இருக்குது. காலையில் ஒரு 3 லிட்டரும் பொழுதோடு ஒரு 3 லிட்டரும் கறக்குதுங்க. இன்னும் ஒரு 3 மாதத்துக்கு 2.5 3 மாதத்து வரைக்கும் கறக்கலாமுங்க. எந்த மாடுமே பார்த்திங்கன்னா 7 மாதம் வரைக்கும் சினையாக இருக்கும்போது கறங்க. அங்கிட்டு ஒரு 3 மாதம் வந்து ரெஸ்ட்டு விடுங்க. ஏன்னா அப்போ தான் அந்த மாடு கன்றுக்குட்டி போட்டு அங்கே 3 மாதத்துக்காவதோ ஒரு 15 லிட்ரு அந்த மாதிரி ரேஞ்சு கறப்பாங்கங்க. நீங்கள் 9 மாதத்து வரைக்கும் பால் ஒட்டை கறந்துட்டீங்க அப்படின்னா வயிற்றுக்குள்ளே இருக்க கன்றுக்குட்டியும் ஊறாது, மாடும் வந்து அடுத்து கன்று போட்டதையும் வந்து பால் கறக்காதுங்க. அதனால் பார்த்திங்கன்னா எங்கள் கட்டுத்தரையில் வந்துங்க 7 மாதம் அப்படின்னாலே நம்ம வந்து கறவையை நிப்பாட்டிடுவோங்க.
இவங்க வந்து ரெண்டாவது வாங்கிட்டு வந்த மாடு தானேங்க. இவங்களை பற்றி நம்மளுக்கு கொஞ்சம் தெரியாது. அதனால் இருக்கட்டும், இந்த ஈத்து கன்றுக்குட்டி போட்டுட்டு அப்புறம் எப்படி பால் கறக்குறாங்க அப்படின்னு பார்த்துக்கலாங்க. இப்போதைக்கு காலையில் 3 பொழுதோட 3 தாங்க கறக்குறாங்க.
போ போ
இப்போ இந்த செவலை பார்த்திங்கன்னா நம்மளோட பிள்ளை, நம்ம வீட்டில் இருந்த பிள்ளை தாங்க.
போ.
மொதல் பிள்ளை, தலை பிள்ளை, அந்த கன்றுக்குட்டியோட அம்மா இவங்க தாங்க. இவங்க என்ன கறக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காலையில் ஒரு 1.5 லிட்ரு கறப்பாங்க, பொழுதோட ஒரு 2 லிட்ரு கறப்பாங்கங்க. இவங்க வந்துங்க கன்றுக்குட்டி போட்டு போன தடவை கன்றுக்குட்டி போட்டு இறந்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி போட்ட கன்றுக்குட்டி தான் அந்த ஃபஸ்ட்டு கன்றுக்குட்டி, வீடியோவில் பார்த்த ஃபஸ்ட்டு கன்றுக்குட்டி. அவங்க வந்து இறந்ததுக்கப்புறம் இப்போ தான் இன்னும் ஒரு வருஷம் ஆயிட்டு, ஒன்றரை வருஷத்துக்கிட்ட ஆயிட்டு ஊசி போட்டு சினையே நிற்கல.
ஹா.
இப்போ தான் ஊசி போட்டு 40 நாள் ஆகுதுங்க. எப்படி என்ன அப்படின்னு தெரியலங்க. சினை உறுதி ஆயிடுச்சு. சினை அப்படின்னா கொஞ்சம் சந்தோஷந்தாங்க எனக்கும். எப்படி என்னன்னு பார்த்துட்டு சொல்கிறேங்க. இப்போதைக்கு இவங்க 1.5 வருஷம் கறந்தனால இவங்கள்ட்ட வந்து ஒன்றும் கறவை வந்து பெருசாக எதிர்பார்க்க முடியல. அவ்வளோதான் கறக்குறாங்க. அவ்வளோதாங்க. காலையில் வந்து ஒரு 10லேருந்து 12 லிட்ரு 13 லிட்ரு வரைக்குங்க. பொழுதோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 லிட்ரு 13 அந்த மாதிரிங்க. எனக்கு வந்து காலையில் பால் கறக்கிறதுக்கு ஒரு 3/4 மணி நேரம், பொழுதோடு பால் கறக்கிறதுக்கு ஒரு 3/4 மணி நேரங்க. ஒரு 40 நிமிஷம் ஆகுங்க. இருந்தாலும் கஷ்டப்பட்டு கறந்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு லாபம் கிடைக்கிது அப்படின்றனால நானும் வந்துங்க கறந்து ஊற்றிட்ருக்கேன். கண்டிப்பாக அதில் வந்து லாபம் இருக்குங்க. மாடுகள் வளர்ப்பு பொறுத்த வரைக்கும் யாருமே நட்டம் அப்படின்ற வார்த்தை எனக்கு தெரிஞ்சு வராதுங்க. நம்ம வந்து மாடு தீவனம் வாங்கி போட்டு அவங்க வந்து கண்டிப்பாக எந்த சூழ்நிலையுமே நம்மளுக்கு வந்து நட்டமாக்கி தரவே மாட்டாங்கங்க. நன்றி, வணக்கம்.